ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சப்பாத்திக்கு தொடுக்கிற ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துருக்கேன், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நம்ம இன்றைக்கும் செய்ய போகிறோம். இன்றைக்கி ஆக்சுவலி டின்னர் ரெசிபிக்கு அதான் நான் செய்ய போகிறேன். ஸோ அதை அப்படியே வீடியோ எடுத்துடலான்னு வீடியோ எடுக்கிறேன். செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பார்க்க என்ன எடுக்க போகிறோன்னா, இதை ஃபஸ்ட்டு நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் மிளகு, ஜீரகம், அப்புறமேட்டுக்கு கடுகு, அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம், ஏலக்காய், அதுக்கப்புறம் இது வந்து ஒரு ஆறு டு ஏழு ரெட் சில்லி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி இருந்துச்சுன்னா கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. நான் இது இல்லாதனால இந்த மாதிரி அதோட இப்போ இதுவே எடுத்திருக்கேன், ஓகேங்களா? ஐ மீன் தூளே எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் அப்படியே போட்டு மிக்சியில் போட்டு நம்ம அரைக்கலாம். வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம், ஓகேங்களா? நல்லா பொடி மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு நமக்கு அரைஞ்சிருச்சு. இது கூட நம்ம இன்னும் நான் கொஞ்சம் ஐட்டம்ஸ் வந்து சேர்க்கணும், ஓகேங்களா? அதையே சேர்த்து நம்ம போட்டுடலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி ஒரு நாலு பல் ஒரு ஆறு பல் பூண்டு போட்டிருக்கேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு இஞ்சி போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஒரே ஒரு மிளகா சேர்த்துக்கோங்க, ஓகேங்களா? மிளகா ஆல்ரெடி நம்ம போட்டோம். ஸோ கூட வந்து நம்ம போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கேர்டு, ஓகேங்களா? கேர்டு அப்படியே சேர்க்க போகிறேன். இது வந்து ஒரு பேஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ கேர்டு அண்ட் then வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். தேவையான அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க, ஓகேங்களா? வீட்டில் நல்லாவே காரம் சாப்பிடுவாங்க, நல்லா கொஞ்சம் நிறைய எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு போ ஒரு வாட்டி நல்லா அரைச்சிடலாம். வெளியில் என்ன பண்ண போகிறோன்னா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, பிஞ்ச் ஆஃப், ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். மஞ்சத்தூள் போட்டுட்டு பிறகு லாஸ்ட்டாக வந்து ஒரு புளியை வந்து இந்த அளவுக்கு ஒரு எலுமிச்சை சைஸ்க்கு வந்து, அதுக்கப்புறம் எலுமிச்சை சைஸ்க்கு வந்து நீங்கள் கொஞ்சோண்டு ஜாகரி வந்து போட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஜாகரினா வெல்லம், ஓகேங்களா? போட்டு இதில் கொஞ்சோண்டு வாட்டரை ஊற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம், அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். அரைச்சிட்டு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா இந்த மா இந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ உங்ககிட்ட தயிர் இல்லைன்னா தயிருக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா புளியை கூட கொஞ்சம் நல்லா வந்து ஊற வச்சுட்டு அந்த புளியை ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு லெமன் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு அதை வந்து ஊற வச்சு கூட அதுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்ம வந்து பேனை ஆன் பண்ண போகிறோம். ஐ மீன் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சு சூட் பண்ண போகிறோம். ஸோ இங்கே நான் ஆயிலுக்கு பதிலாக இன்றைக்கி கீ எடுத்திருக்கேன். கீ வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இது பண்ணுறதுக்கு, அதனால தான் கீ எடுத்திருக்கேன். அப்புறம் நம்ம மஷ்ரூம், ஓகேங்களா? ஸோ இது ஒரு ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், மஷ்ரூமை லைட்டாக வந்து கீழே போட்டு வ இது ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். ஸோ ஒரு ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க கீ, ஓகேங்களா?
அவ்வளோதான். போட்டு நல்லா இது பண்ணி விட்டுக்கோங்க. கீ வந்து உருகட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் என்ன, ஐ மீன் நல்லா சூடாயிடுச்சு. இந்த டைமில் என்ன பண்ணிக்கோங்க, நம்மளோட மஷ்ரூமை வந்து போட்டு இதை லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு கவர் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். ஒரு மஷ்ரூமை வந்து ஒரு நாலு பீஸாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா நல்லா பெருசாக விரும்பி சாப்பிடுவீங்கன்னா ரெண்டு பீஸாக கூட மஷ்ரூமை கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஓகே, டீப் ஃப்ரை வேணால், கொஞ்சம் ஓரளவுக்கு. பார்த்திங்கன்னா நல்லா வந்து இதுவாகிடுச்சு, ஃப்ரை நல்லா வந்து வே வேக ஆரம்பிச்சிருச்சு லைட்டாக. ஸோ இந்த டைமில் என்ன பண்ணிக்கோங்க, மஷ்ரூமை மட்டும் தனியாக எடுத்துருங்க. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே எடுத்துட்டேன். இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. வச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, ஆனியன் போட்டு ஆனியனை கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு இது ஆல்ரெடி கொஞ்சம் கீ இருக்குது. ஸோ இது கூட இன்னும் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் கீ ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இதில் ஆனியனை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான். வந்து எண்ணெய் நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஆனியனை வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? கீ வந்து நல்லா சூட ஆரம்பிச்சிருச்சு, சாரி. ஸோ இந்த டைமில் எல்லா ஆனியனையும் போட்டுக்கோங்க. நான் இது கிட்டத்தட்ட ஒரு மூணு ஆனியன் போட்டிருக்கேன். சின்ன சைஸாக இருக்கனால மூணு ஆனியன் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து ஒரு கவருக்கு ஒரு கவர் மஷ்ரூம்க்கு நான் மூணு ஆனியன் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பேசஸில் ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் கவர்னால் ஒன்றரை ஆனியன் போதும். பார்த்தீங்கன்னா ஆனியன் கிட்டத்தட்ட நல்லா வெந்துருச்சு. ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் என்ன பண்ணிக்கோங்க, கறி லீவ்ஸ் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை. ஸோ நான் இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். போட்டு இதை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. ஸோ இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கா என்ன பண்ணுங்கன்னா, நம்மளோட இந்த கிரேவி பேஸ்ட் எடுத்து போட்டுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் சால்ட்டை கூட ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் கரெக்டாக இருக்கும். லாஸ்ட்டாக ஆட் பண்ணிருக்கு. இப்போ வந்து நம்ம வெங்காயத்துக்கு மட்டும் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஒன் டூ ஸ்பூன்ஸ் போட்டிருக்கேன். ஸோ இதை ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்த இந்த கிரேவி அந்த திக் பேஸ்ட்டை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
கொஞ்சோண்டு வந்து இதில் இதுவாக இருந்துச்சுல அந்த அதையும் வந்து நான் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கழுவி அதையும் ஊற்றிடுங்க. ஓகேங்களா? ஸோ ஊற்றிட்டு இது நல்லா அப்படியே நல்லா ஒரு எண்ணெய் பதம் பிரிஞ்சு வர வரைக்கும் அதை அப்படியே விட்டுருங்க. ஓகேங்களா? நல்லா கொதிச்சு எண்ணெய் பதம் பிரிஞ்சு வரட்டும். இதில் இருக்க அந்த பச்சை வாசனை நல்லா போட்டோம். ஓகேங்களா? பார்த்திங்கன்னா நல்லா கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஜஸ்ட் நார்மலாக. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி. ஓகேங்களா? இதை போட்டு இதையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஃபைனலாக என்ன பண்ணிடலாம், நம்ம வச்சிருந்த மஷ்ரூமை எடுத்து அப்படியே போட்டுக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். மஷ்ரூம் போட்டு சூப்பராக இப்போ வந்து இதை நல்லா ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு சுவையான இப்போ வந்து நமக்கு மஷ்ரூம் கிரேவி வந்து ரெடி ஆகிடும். ஓகே, பார்த்திங்கன்னா நல்லா வந்து கிரேவி ஆயிடுச்சு. இந்த டைமில் என்ன பண்ணிக்கோங்க, லெமன் ஜூஸ் வந்து ஊற்றிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஊற்றி இதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவர் மட்டும் பார்த்துட்டு கொஞ்சம் கூட புளிப்பு வேணும்னா கொஞ்சோண்டு கூட லெமன் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த திக்கு வேண்டாம், கொஞ்சம் கூட கிரேவியாக வேணும்னா கொஞ்சோண்டு என் ஐ மீன் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். கட் பண்ண அவ்வளோதான், முடிஞ்சிச்சு உங்களோட சூப்பரான மஷ்ரூம் கிரேவி. வேறு லெவலில் இருக்குது. ஸோ இது இதுக்கு ஆக்சுவலி நம்ம என்ன பேர் வச்சுருக்கோம்னா மஷ்ரூம் கீ ரோஸ்ட். ஓகேங்களா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ க்ரீமியாக இருக்குது. நம்ம எந்த க்ரீமும் போடல இதில். சூப்பர் க்ரீமியாக இருக்குது. அவ்வளோதான். இதை வந்து இனி நம்ம வந்து டேஸ்ட் பார்க்க வேண்டியது தான். அத்தை வரதுக்கு வெயிட் பண்ணுறோம். அத்தை வந்தோடனே நம்ம என்ன பண்ணலாம், டேஸ்ட் பார்த்துடலாம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மருமக மஷ்ரூமில் கிரேவி வைக்க சொல்லிட்டு போனது நான் தான். பட் என்னென்னா பல் டாக்டர் நாங்கள் போனேன்னா இப்போ தான் உள்ளே வரேன், அப்படி ஒரு வாசனையாக இருக்குது. அப்படி பார்க்கும் போதே எனக்கு சாப்பிடணும் அப்படின்னு ஒரு பயங்கர டெம்ட் ஆகுது. ஆனால் டாக்டர் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வந்து என்னை சாப்பிடக்கூடாதுன்னு இருக்காங்க. அதனால கண்ட்ரோல் பண்ணிட்டு நான் உட்காந்துருக்கேன். பட்டு நம்ம வந்து அங்கே பாருங்களேன் அது எப்படி இருக்குன்னு. அந்த மஷ்ரூமை பார்க்கும்போதே எனக்கு அப்படி வாயெல்லாம் ஊறுதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? சரி, அதனால நம்ம இன்றைக்கி அவளையே சாப்பிட வச்சு நம்ம பார்த்துருவோம். இன்னைக்கு அவங்க எப்படி இருக்குது டேஸ்ட் பார்த்து சொல்கிறோம். ஆ, தம்பிக்கு ஒரு வாய் கொடுத்துலாமா?
சூப்பராக இருக்குது. ம்
இன்றைக்கி என் பையன் வந்து உங்களுக்காக. ஓகே தம்பி, நீ சாப்பிட்டுட்டு சொல்லு. ம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கா?
ம்
கட்டாயமாக வந்து இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இது நல்லாயிருக்கும்னு தெரியும். ஏன்னா அந்த ஃப்ளேவராக இருக்கட்டும், பார்க்குறதுக்கு நமக்கு வந்து இப்படி தா சாப்பிடணும் அப்படி அந்த அளவுக்கு ஒரு டெம்ட்டாக இருக்குது. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் நான் கட்டாயமாக சாப்பிடுவேன். அப்போ வந்து வீடியோ எடுக்க முடியாது, அதனால தான் நாங்கள் ஃபஸ்ட்லேயே எடுத்துட்டோம். ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
சூப்பர்.
பிடிச்சிருந்துச்சுன்னா
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம A K B Kitchen Glad Fashion subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.